இன்றைய இந்திய அரசியல்ல விமர்சனம் செய்யக்கூடிய உரிமை கூட குற்றமா கருதப்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை மோசமாகியிருக்கு. அரசியலுக்கு எதிராக வாய் திறந்தாலே அது சட்டத்திற்கும் நீதிமன்றத்துக்கும் கொண்டு செல்லப்படுது. ஆனா இந்த சூழ்நிலையில பயமில்லாம ஒரு நோக்கத்தை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறாரு ராகுல் காந்தி. சாவர்கர் குறித்து அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று கருத்து இன்னைக்கு நீதிமன்ற கவனத்திற்கு சென்றிருக்கு. உண்மையை சொல்லக்கூடிய ஒரு தலைவரை தண்டிக்கிறது நீதிமன்றத்துடைய நோக்கமா, இல்ல வரலாற்றையும் அரசியலையும் சட்டத்தையும் ஒரு சமநிலையா பார்க்கக்கூடிய நேரமா இது? இந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் என்ன? ராகுல் காந்திக்கு இது ஒரு எச்சரிக்கையா, இல்ல எதிர்ப்பாட்டாளர்களுக்கு அரசியல் கோஷங்களுக்கு இது ஒரு சட்ட முத்திரையா அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மேல பல வழக்குகள் வந்து சமீபத்துல பதியப்பட்டுட்டு இருக்கு. பழைய வழக்குகளும் தூசு தட்டப்பட்டுட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தற்பொழுது மீண்டும் ஒரு வழக்கு அவர் மேல பதியப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மகாராஷ்டிரா மாநிலம் அகோலாவில் நடைபெற்ற ஒரு பேச்சுல ராகுல் காந்தி பேசியிருந்தப்போ மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்றவங்களாம் சிறையில வாடிட்டு இருந்தப்போ சாவர்கர் மட்டும் ஆங்கிலேயர்கள் கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதுறதாகவும் அதுல நான் உங்களுடைய உண்மையான சேவகர் அப்படின்னு சொன்னதாகவும், அதே போலவே முஸ்லிம் நபர் ஒருவரை சாவர்கர் வந்து தாக்கியதா சாவர்கருடைய புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி தெரிவிச்சிருந்தாரு. ராகுல் காந்தியுடைய இந்த கருத்துக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபர் ராகுல் காந்தி மேல குற்றம் சாட்டி வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாரு. இந்த வழக்கானது இந்திய குற்றவியல் சட்டத்துடைய நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ, அதாவது சமூக குழுவா இருக்கக்கூடிய இடையே வெறுப்பு தூண்டுறது அப்படின்ற சட்டத்துடைய கீழையும், ஐநூத்தி அஞ்சு ரெண்டு அதாவது வெறுப்பு தீங்கான உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய உரைகளாகவும் இருக்கிறதுக்கான சட்டத்தினுடைய அடிப்படையில இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த புகார்தாரருடைய அடிப்படை நிலைமை அப்படின்னு சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, சாவர்கரை மதிக்கக்கூடிய மக்களுக்கு இது அவமானமாகவும் வேதனையாகவும் இருக்கிறதாகவும் இது சமூக கலவரத்தை தூண்டக்கூடியதாக இருக்கிறதாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இந்த வழக்கை நீக்க கோரி ராகுல் காந்தி உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. உச்ச நீதிமன்றம் அதை நிராகரிச்சு வழக்கை உடனடியா தள்ளி வைக்க முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. பின்னர் இந்த வழக்கானது ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதியான இன்னைக்கு ராகுல் காந்தி மேல லக்னோ நீதிமன்றத்துல தொடரப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு வழக்கை தற்காலிகமா நிலுவை நிறுத்தியிருக்கு. இந்த வழக்கை அவருடைய சாவர்கர் பிரிட்டிஷ் அரசுக்கு வேலை செஞ்சாருன்ற மாதிரியான பேச்சை மையமா கொண்டே தொடரப்பட்டிருக்கு. ஆனா உச்ச நீதிமன்றம் நேரடியாவே அவருக்கு எச்சரிக்கையுமே வழங்கியிருக்கு.
இந்த வழக்கை நீதிபதிகள் தீபங்கர் தத்தா மற்றும் நீதிபதி மன்மோகன் ஆகியோர் அடங்கியிருக்கக்கூடிய அமர்வு இன்னைக்கு விசாரிச்சிருக்காங்க. அப்போ பேசியிருந்த நீதிபதிகள் வந்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எதிரான பொறுப்பற்ற பேச்சுகளை அனுமதிக்க முடியாதுன்னு, இதை தொடர்ந்து நீதிபதி தத்தா ஒரு முக்கியமான சுட்டிக்காட்டையுமே வழங்கியிருக்கிறாரு. அதாவது உங்களுக்கு இது தெரியுமா அப்படின்ற கேள்வியை எழுப்பி மகாத்மா காந்தியும் கூட கடிதம் எழுதும் போது உங்களுடைய உண்மையான சேவகன் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாரு. இதை ஒரு அடிமை நிலைக்கு இணைத்தா காந்தியையுமே அடிமை அப்படின்னு சொல்ல முடியுமா? இது போலவே சாவர்கரையும் விமர்சிக்கிறது சரியானதில்லை அப்படின்னும் அவர் கூறியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து ராகுல் காந்தியுடைய பாட்டியான முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவங்க வந்து சாவர்கருக்கு ஒரு பாராட்டு கடிதத்தையுமே கூட எழுதியிருக்கிறாங்க. இதை முன் வச்சு இதெல்லாம் தெரிஞ்ச பிறகும் கூட எப்படி அவர் சாவர்கரை இழிவா பேசியிருக்கிறாருன்ற கேள்வியுமே எழுப்பியிருக்கிறாங்க. அதே போலவே நீதிமன்றம் ராகுல் காந்திக்கு எச்சரிக்கையுமே வழங்கியிருக்கு. இனிமே இது போல சொன்னா சோமோட்டோ அப்படின்ற தானாவே வழக்கு எடுப்போம் அப்படின்னும் தெரிவிச்சிருக்கு. அதாவது சோமோட்டோ அப்படின்னா பொதுவா நம்ம ஒருத்தர் மேல வழக்கு தொடர்ந்தா மட்டும்தான் அந்த வழக்கு நீதிமன்றம் வந்து எடுக்கும். இந்த மாதிரியான சில விஷயங்கள் போது நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தானாகவே வழக்கு எடுக்கிறது தான் இந்த சோமோட்டோ அப்படின்னு சொல்லப்படுற விஷயம். அதே போலவே இப்போ ராகுல் காந்தியுடைய இந்த பேச்சிற்கும் கருத்திற்கும் சில விமர்சனங்கள் இருந்தாலும் கூட சொல்லப்படாத சில உண்மைகளும் சாவர்கர் குறித்த சர்ச்சைகளுமே பத்தின விஷயங்களை இப்ப நம்ம பார்ப்போம். ராகுல் காந்தியுடைய சாவர்கர் குறித்த பேசி இருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து வரலாற்று ஆதாரங்களுடைய அடிப்படையிலையும் இருக்கலாம். சாவர்கர் சில ஆவணங்கள்ல பிரிட்டிஷ் அரசிடம் மன்னிப்பு கேட்டதற்கான பதிவுகளுமே இருக்கு. அதே போலவே அவர் சிறையில இருக்கும்போது அவருக்கான பென்ஷன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய விவாதமும் இங்க முக்கியமான பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. இதை ஒரு முழுமையான வரலாற்று பின்னணியில நம்ம பார்க்கணும். ராகுல் காந்தி இந்த கருத்தை பேசியது வந்து பாரத் ஜோடோ அப்படின்ற யாத்திரையோட சமயத்துல இந்த யாத்திரை இந்தியாவுல ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான முயற்சியா இருக்கிறது. இதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும் போது சில வரலாற்று சோதனைகளும் மற்றும் விமர்சனங்களும் தோன்றது இயல்பான விஷயம் தானே. இதே வழக்குடைய பின்னணியில ராகுல் காந்தி தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவுடைய வரலாற்று நிலைப்பாடுகளை விமர்சிச்சுட்டு வராரு. அவர் கூறக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டுல மத சார்ந்த பொல்லாத போக்குகளுக்கு எதிர்ப்பா நாம பேச வேணும் அப்படின்றதும், அதுக்காக எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செஞ்சிருக்காங்கன்றதும் தான் அவருடைய கருத்து. பிஜேபி இப்போ எப்படிப்பட்டது அப்படின்னம்னா, நீதிமன்றம் சொல்லுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த கடுமையான எச்சரிக்கை அப்படின்னு பிரகடமா பயன்படுத்தி ராகுல் காந்தியை நேரடியாவே தாக்கியிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நீதிமன்ற சட்டத்தை மதிக்கணுன்றதும், ஆனா வரலாற்று முழுமையா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் பேசணும் அப்படின்ற சொல்லியிருக்கக்கூடிய கருத்து தானே தவிர, பிஜேபி சித்தரிச்சது மாதிரியான விஷயங்கள் கிடையாது. மேலும் சமீபத்தில் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருந்த ராகுல் காந்தி அங்கே பேசியிருந்த போது இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் அப்படின்றது நம்பகத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை இழந்துட்டதாக சொல்லியிருந்தாரு. அதுக்கு பின்னணியான ஒரு காரணமும் கொடுத்திருந்தாரு. அதாவது சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருந்த மகாராஷ்டிரா தேர்தலில் அஞ்சரை மணி வரைக்கும் அவங்க காட்டியிருந்த ஓட்டு கணப்புமே கணக்குமே அதுக்கு பிறகு அஞ்சரையிலிருந்து ஏழரை வரைக்கும் மட்டும் அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற கணக்கு தான் இருக்கு. இதை பத்தின சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டதுக்கும் தர முடியாதுன்னு சொல்லி சட்டத்தை மாத்திருக்காங்க. இந்த செயல்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆப்வியஸா தெரியிற விஷயம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனா இல்ல பாஜகவுடைய அலுவலகமா அப்படின்ற கேள்விதான் நமக்கு எழுது. இதே விஷயத்தை தான் அவரும் அங்க பேசியிருப்பாரு. அதுக்கு உடனே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வழக்கம் போலவே சங்கிகள் வந்து ராகுல் காந்தி எப்ப வெளிநாடு போனாலுமே இந்தியாவை தரக்குறைவா தான் பேசுறாரு, மட்டம் தட்டுறாரு, ஒற்றுமையை குலைக்கிறாருன்னு பல விஷயங்களை கத்திட்டு இருந்தாங்க. பிஜேபியுடைய செயல்களை எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்றதுக்காக இஷ்டத்துக்கு இவங்களுக்கு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும். சமீபத்துல கூட ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஹல்காம்ல நடந்திருந்த தாக்குதலுக்கும் ராகுல் காந்திக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிற மாதிரியான ஒரு பேச்சவே கர்நாடகாவுடைய பிஜேபி IT wing வந்து பதிவாவே போட்டிருந்தாங்க. ஆனா முன்னதாகவே நம்ம பேசியது போல வந்திருந்த வழக்கு, அதாவது இன்னைக்கு நடந்த வழக்கு விசாரணை நேரத்துல கூட ராகுல் காந்தி ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய பயணத்துல தான் இருந்தாரு. அங்க நிகழ்ந்திருந்த பயங்கரவாத தாக்குதலால பாதிக்கப்பட்டவங்களை நேரில் போய் சந்திச்சிருந்தாரு. மக்களுடைய அங்க உயிரிழந்த மக்களுடைய இடத்துக்கு நேரிலவே போய் துக்கங்களை பகிர்ந்திருந்தாரு. இதுதான் ஒரு உண்மையான தலைவருக்கான தன்மை அப்படின்றத காட்டுது. ஆனா நம்ம மோடி வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னா, பீகாருக்கு எதுக்கு தேர்தல் வியூகமா போயிருக்காரு. மேலும் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் சூழ்நிலையில ராகுல் காந்தியுடைய பேச்சுக்கள் அரசியல் விமர்சனத்துடைய ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுது. ஒரு ஜனநாயகத்துல ஒரு தலைவருக்கு விமர்சிக்கக்கூடிய உரிமை இருக்கணும். அதுல வரலாறு உண்மை இருந்தா அது சட்டத்துடைய அடிப்படையிலேயே பாதுகாக்கப்படும். இந்த வழக்குல நீதிமன்றம் இருமுக பார்வை எடுத்திருக்கு. ஒரு புறம் வழக்க நிலை நிறுத்தியிருக்கு, மறுபுறம் வந்து எதிர்காலத்திற்கான முன்னெச்சரிக்கையுமே கொடுத்திருக்கு. இதை எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்படியான அரசியல் கருத்து வேறுபாடுகள் நீதிமன்றத்துல இல்ல, மக்களுடைய மன்றத்துல விவாதிக்கப்பட வேணும். ராகுல் காந்தி ஒரு மக்களுடைய தலைவர். அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்து சரியா தவறா அப்படின்றத தீர்மானிக்க வேண்டியது வந்து மக்கள் தான். நீதிமன்றத்துடைய கருத்து வந்து வழிகாட்டலாவே தான் இருக்கும் அப்படின்றது தான். இது பத்தின உங்களுடைய கருத்தை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.